என் உரையில் நான் ட்ரோன்கள் எவ்வாறு போரின் போக்கை மாற்றுகின்றன என்று குறிப்பிட்டிருந்தேன். இவ்வளவு சிறிய இயந்திரம் டாங்குகள், பெரிய ஆயுதங்கள் போல போர்க்களங்களில் செயல்படுகின்றன.
நேற்றுதான் உக்ரைன் நாற்பது ரஷ்ய மிலிட்டரி ஏர்கிராஃப்டுகளை ட்ரோன்கள் மூலம் பில்லியன் டாலர் அளவில் தாக்கி நஷ்டம் ஏற்படுத்தியதாக கூறியது. இதுதான் எதிர்காலம் என்று ராகுல் காந்தி வெகுகாலமாக நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் எச்சரித்து வந்த ஒன்று. போர்க்களத்திலும் பொருளாதாரத்திலும் நமக்கு உதவக்கூடிய நவீன தொழில்நுட்பம் என்று அவர் கூறி வருகிறார். ராகுல் காந்தியின் எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் அதன் விளைவை அனுபவிப்பது இது முதல் முறையல்ல. பணமதிழப்பு அமலுக்கு வந்தபோது ராகுல் காந்தி இது சிறிய தொழில்களை வெகுவாக பாதிக்கும் என்று கூறினார். அது அப்படியே நடந்தது. லடாக்கில் சீன ஊடுருவல் பற்றி எச்சரித்தார். அதை இவர்கள் கண்டுகொள்ளவில்லை. அதன் விளைவாக கல்வான் பள்ளத்தாக்கில் இருபது வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். கோவிட் சமயத்தில் பேரிழப்புகளுக்கு பல மாதங்களுக்கு முன்னரே அவர் அளித்த எச்சரிக்கையை யாரால் மறக்க முடியும்? இது சாதாரண விஷயமல்ல, சுனாமி வருகிறது என்றார். மீண்டும் ஒரு முறை ராகுல் காந்தி எச்சரிக்கை மணியை அடிக்கிறார். இந்த தடவை வெறும் ட்ரோன்கள் அல்ல, ஏஐ பேட்டரிகள் ஆகிய தொழில்நுட்பத்துடன் கூடிய நவீன ட்ரோன்களை இந்தியா தயாரிக்க வேண்டும் என்று கூறுகிறார்.
நாம் திறமையான உற்பத்தி வலையமைப்பை உருவாக்க வேண்டும். நாம் எலக்ட்ரிக் மோட்டார்கள், ஆப்டிக்ஸ், பேட்டரிகள் தயாரிக்க வேண்டும். இதுதான் அனைத்திற்கும் மையமாக இருக்கப் போகிறது. இதுதான் அனைத்து ரோபோடிக் இயந்திரங்களுக்கும் மையமாக இருக்கப் போகிறது. ட்ரோன்களுக்கு முக்கியமாக இருக்கப் போகிறது. இதுதான் வேறு எதையும் விட போர்க்களத்திலும் கூட முக்கியமாக இருக்கப் போகிறது. ஆனால் மோடி அரசு வழக்கம் போலவே உலகம் முன்னேறி வரும் நேரத்தில் நாட்டு முன்னேற்றத்தை விட அரசியலையே முன்னிறுத்துகிறது. ஆனால் எப்படியாவது இதை மோடி அரசு கவனித்துக் கேட்கும் என நாங்கள் நம்புகிறோம். ஏனெனில் நாளை போர் மைதானத்திலும் உலகப் பொருள தாக்கம் ஏற்படுத்தப் போகிறது. கோஷங்கள் அங்கு வேலை செய்யாது. அங்கு இந்தியர்களின் கடின உழைப்பான உண்மையான தொழில்நுட்ப எந்திரங்கள்தான் பயன்படும்.